அனைவருக்கும் வணக்கம். நான் பாலா. இந்த Aalaya maniyosai சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு ராமநவமிங்க. இந்த ராமநவமி முன்னிட்டு ஏன் ராமர் கோயிலை காமிக்கக்கூடாது அப்படின்னு ஒரு எண்ணம் வந்தது. அந்த எண்ணத்தின் விளைவாக இந்த ராமர் சன்னதியை உங்களுக்கு காமிக்கிறேன். அதுவும் tamilnadu டில் இல்லாத ஒரு ராமர் சன்னதி. ஏன்னா நிறைய ராமர் சன்னதி இங்கே பார்த்துருப்பீங்க. இது குஜராத்தில் அமைந்திருக்கிற ஒரு சன்னதி. இந்த சன்னதி ராமருக்கு பிடிச்ச வில் அம்பு வச்சு கட்டியிருக்காங்க. அதனாலே என்னவோ தனியே ஒரு வைப்ரேஷன் சொல்லலாம். இந்த கோயில் குஜராத்தில் புகழ்பெற்ற ஜோதிர்லிங்கத்தில் ஒன்றான சோம்நாத் கோயிலுக்கு ரெண்டு மூணு கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருக்குங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த கோயில். அதனால உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், நீங்களும் பாருங்கள். எல்லா கடவுளையும் விட ராமர் ஒரு படி உயர்ந்தவர்னு சொல்லலாம். எப்படின்னு கேட்குறீங்களா? அவர் சாதாரண மனிதனா அரசருக்கு பிறந்திருந்தாலும் மனித வாழ்க்கையாக வாழ்ந்திருக்காரு. மனிதனாவே மடிந்திருக்கிறாரு. ஒரே மனைவி ஏற்றுக்கொண்டு முழு அன்பையும் செலுத்தி ஏகபத்தினி விரதனா வாழ்ந்திருக்கிறாரு. தன் மனைவிக்காக ஒண்ணுன்னா ஒரு படையை திரட்டி கொண்டு போயிட்டு எப்பேற்பட்ட அரசனையும் எதிர்கொண்டு கொண்டு வந்தவர் ராமர். வீரத்திலும் சரி, விவேகத்திலும் சரி, கண்ணியத்திலும் சரி, மிக உயர்ந்த கடவுள் சொல்லலாம். அவர் தன் வாழ்நாளையே மற்றவங்களுக்கு ஒரு பாடமா விட்டு சென்றிருக்காருங்க. ராமாயணன்றது பெரிய இதிகாசம் கிடையாது, நமக்கெல்லாம் ஒரு பாடம். ராமநவமியான இன்னைக்கு அவரை பற்றி பேசத்துல நமக்கெல்லாம் ஒரு சந்தோஷம்தான், பெருமை தான். எவ்வளோ வேலை பாருங்க. ஹரே ராம ஹரே ராம. உள்ள போடல, மேலே சிலையா இருக்கு.
விநாயகர் புறாக்கள் இருக்கின்றன. ரெண்டு பக்கமும் இருக்கார் அவர், யாருன்னு தெரியல. அப்படியே உட்காந்துட்டு போகலாம். பாருங்க, இது சோம்நாத் கோவில் கிட்ட இருக்கிற ஆஞ்சநேயர், அதாவது ராமர் லட்சுமணன் சீதை கோயில். பாருங்க, அவ்வளோ அருமையாக சிரிச்சுட்டு அழகாக இருக்கார் பாருங்க. ரெண்டு மூணு பேருமே சூப்பராக இருக்குது. அப்படியே வந்து தானே விநாயகர் எவ்வளோ அருமையாக இருக்கு பாருங்க. சிரிச்ச முகத்தோட அழகாக இருக்கு பாருங்க. அப்படியே வந்தீங்கன்னா விநாயகர். இவர் ரெண்டு பக்கமும் இருக்கார், யாரும் தெரியல. பாருங்க, கோயில் சூப்பராக இருக்கு பாருங்க. இந்த பெரிய பென்சிலுக்கு சின்ன சின்ன சிலை வச்சுருக்காங்க பாருங்க. இதெல்லாம் ஒரு ஒரு கதையை சொல்லுது பாருங்க. தன் ராஜா வாழ்க்கையை தான் தாயா கருத ஒருத்தருக்காக விட்டு கொடுத்தவர். தன் உயிரையும் பொருட்படுத்தாம ஒரு ரிஷிக்காக காட்டுக்கு சென்று அவரை பாதுகாத்தவர். வாழ்நாளில் பெரும்பகுதி காட்டில் கழிச்சாலும் மனைவியோட கழிச்சு ஒரு நல்ல ம கணவனாக இருந்திருக்காருங்க. கணவனாக மட்டும் இல்லைங்க, ஒரு நல்ல அரசனாக வந்திருக்காரு. ஒரு ஒரு குடிமகனுக்காக எவ்வளவோ துயரங்களை சந்திச்சவர். ஹிந்தியில் போட்டுருக்காங்க, அதனால தெரியல. எட்நூறு வருட பழமையான சூரிய பகவானோட சிலைங்க அது. ரொம்ப ரேரானது, தெளிவான சிலைங்க. ஆனால் ஃபோட்டோவில் சரியாக விழல. ஆர்கியாலஜி சார்பாக இந்த கோயிலுக்கு முன்னாடியே வச்சுருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஜெய் ஸ்ரீராம்.